உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Tamil Nadu தலைமைச் செயலகத்தில் ஓய்வு பெற்றவர்களை கொண்டு பணிகள் நிரப்பப்பட்டு வருவதாகவும் இதனால் இளைஞர்கள் பாதிக்கப்படுவதாகவும் தமிழக முன்னாள் முதல்வர் O Panneerselvam தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொதுவாக அரசு துறைகளில் உள்ள காலியிடங்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், மருத்துவ பணியாளர் தேர்வாணையம், ஆசிரியர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வாணையம் முதலிய அமைப்புகளின் மூலம் நிரப்பப்படும். இந்த முறையை கடைபிடிப்பதன் மூலம் அரசு பணிகளில் இருப்போருக்கு பதவி உயர்வு ஏற்படுவதோடு இளைஞர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு கிடைக்க வழிவகை ஏற்படும். இதற்கு முற்றிலும் முரணான நிலை திமுக ஆட்சியில் நிலவுகிறது. தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் சார்பு செயலர் நிலை முதல் செயலர் நிலை வரை ஓய்வு பெற்றவர்கள் அதே பணியில் அமர்த்தப்படுகின்றனர். இன்னும் சொல்ல போனால் அறுபத்தைந்து வயதை தாண்டியவர்களும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது தவிர அனைத்து துறைகளிலும் கடைநிலை ஊழியர் முதல் உதவியாளர் பதவி வரையிலான பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்படுகின்றன. பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள பணியிடங்கள் வெளி அமைப்புகள் மூலம் நிரப்பப்படுகின்றன. இதன் காரணமாக அங்குள்ளவர்களுக்கு பதவி உயர்வு பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பும் திமுக அரசால் பறிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் சமூக நீதி தாரை வார்க்கப்பட்டு இருக்கின்றது. எனவே முதல்வர் ஸ்டாலின் இதில் உடனடியாக தலையிட்டு ஓய்வு பெற்றவர்களை பணியிலிருந்து உடனடியாக நீக்கி அந்த இடங்களை பதவி உயர்வு மூலம் பணியில் உள்ளவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்று O Panneerselvam வலியுறுத்தியுள்ளார்.